السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
صلوا على النبي. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
اللهم صل على
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيجعل الله بعد عسر يسرا. صدق الله العليم. நம்ம எல்லாம் முஸ்லீமாக முக்மீனாக, மேலும் கண்மணி நாய கண்மணி நாயகம் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஆக்கிய அருள் புரிந்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் மார்க்க சட்டங்களை அறியக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்து இது போன்ற தரிக்கா மர்சாவிலே ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுத்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ் வாழக்கூடிய நாட்களில் உயர்ந்த ஒரு அந்தஸ்தில் இருக்கிறார்கள். நாலு பேர் அவரை அவரை பார்த்துட்டு உயர்ந்த ஒரு அந்தஸ்துல பார்க்குறாங்க. மக்களுக்கு மத்தியில் கண்ணியமான முறையில் வாழ்கிறார் என்று சொன்னால், மாசம் மாசம் பல லட்சம் கோடி சம்பாதிக்கிறார். ஆனால் தன்னுடைய சம்பாத்தியத்தில் ஒரு ஹராமான காசும் கலக்கவில்லை. அல்லாஹ் எதையெல்லாம் ஏவினானோ எதையெல்லாம் தடுத்தானோ அதை அனைத்து விஷயங்களிலும் பேணிக்கையாக இருக்கிறார். இவ்வாறு ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் தன்னுடைய வாழ்நாளில் சிரமத்தை, ஒரு கஷ்டத்தை அனுபவித்து இருப்பார் தோழர்களே. ஏனென்று கேட்டால், பொதுவாகவே இயல்பாகவே இந்த ஒரு இந்த துனியாவில் வாழக்கூடிய நாட்களில் ஒரு மனிதன் எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு சிரமத்தையும் அ- அனுபவிக்காமல் உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த நம்ம யாரெல்லாம் பார்க்கிறோமோ இந்த துனியால யாரெல்லாம் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அது அனைத்து உயர்ந்தவர்களின் அ- அந்த அனைத்து உயர்ந்தவர்களின் சரித்திரத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், கண்டிப்பாக தன்னுடைய வாழ்நாளில் ஏதேதோ ஒரு கஷ்டங்களை ஒரு சிரமங்களை அனுபவித்து இருப்பார்கள். நம்ம இந்த மசாலா ஓதுறோம், இந்த மசாலா ஓடி ஓதிட்டு பட்டம் வாங்கக்கூடிய ஒரு மாணவராக இருக்கிறோம் என்று சொன்னால் வெளியே போயிட்டு கண்ணியமான முறையில் மக்களை என்ன பார்க்கணும், ஒரு உயர்ந்த அந்தஸ்தை மக்களிடத்தில் பெற வேண்டும் என்று சொன்னால் நாலு பேர் வந்து சட்டம் கேட்கறாங்க. அந்த அந்த சட்டத்தை எவ்வாறு சொன்னா அந்த மனிதனுக்கு விளங்குமோ, இப்படிலாம் சொன்னா அந்த மனிதர் விளங்கிப்பாரு, இப்படிலாம் சொன்னா அந்த மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் அல்லாஹ் ரசூலுக்கு பிடித்தமான முறையில வாழ்வாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதருக்கு நம்ம எவ்வாறு அந்த இடத்தில் பதில் கொடுக்க வேண்டும். இவ்வாறு பதில் கொடுத்தால் தன்னுடைய தன்னுடைய மானத்தை அந்த இடத்தில் காப்பாற்றிக் கொள்வார். அல்லாஹ் அந்த மஹல்லாவில் கண்ணியமான ஒரு நபராக வாழ்கிறார் என்று வாழ்வார் என்று சொன்னால் அதுக்கு என்ன பண்ண வேண்டும் நண்பர் நண்பர்களே? இந்த ஓதக்கூடிய காலத்தில் இந்த ஓதக்கூடிய காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட வேணும், சிரமப்பட வேணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நாங்க பாடம் மிஷ்காத் பாடம் நடத்தும் போது இப்ராஹிம் உஸ்தாத் சொல்லி காமிச்சாங்க, இந்த மாதிரி நீங்க எல்லாம் ஃப்ரீ டைம், இந்த பாடம் டைமே ஃப்ரீ டைம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறீங்க, வெறும் விளையாட்டா சிரிப்பாகவே போயிட்டு இருக்கு. ஆனா நான் ஓதக்கூடிய காலத்துல எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த ஃப்ரீ டைம் இருக்கு பாத்தீங்க, ஃப்ரீ டைம் இருக்குல்ல, அந்த ஃப்ரீ டைம்ல கூட நான் என் சுய இது பாடத்தை தான் பார்த்துட்டு இருப்பேன். அவங்க எழுதுன அவங்க அவங்க படிச்ச அல்ஃபியா நோட்டை காமிச்சாங்க. எத்தனை அவங்க படிச்சு ஒரு ப பதினோரு வருஷம் உஸ்தாதா இருக்காங்க. அதுவும் அவங்க மூணாவது முறை படிக்கும் போது தான் கண்டிப்பா ஒரு பதிமூணு இல்லை பன்னெண்டு வருஷம் கிட்ட அந்த அல்ஃபியா நோட்டை எழுதி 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 இருப்பாங்க. பதினோரு பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எழுதின அல்ஃபியா நோட்டை எடுத்து இப்ப பாடம் நடத்துறாங்க. யார் எந்த உஸ்தாது கிட்ட போய் கேட்கல, எனக்கு இது விளங்கல, ஒரு இது விளங்கல, எதனா அவங்க விளங்கலையா, அவங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய அந்த நோட்டிலே பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன் இந்த ஒரு இந்த ஒரு கண்ணியமான ஒரு நமக்கு மத்தியில இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான ஒரு நபராக இருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணம் நண்பர்களே? என்னுடைய வாழ்நாளில் பல கஷ்டங்களை பல சிரமங்களை அனுபவித்திருக்கிறார்கள். அதான் அல்லாஹ் தோழர்களே, இந்த வா இந்த ஓதக்கூடிய காலத்தில் ஒரு மனிதன் கஷ்டத்துடன் சிரமத்துடன் இருக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அவனுக்கு என்ன காத்திருக்கு? வெளியே ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்து, ஒரு உயர்ந்த ஒரு வேலை அவனுக்கு காத்திருக்கு என்று அறிந்து கொள்ளலாம். அவ்வாறு இல்லை, அதற்கு மாற்றமாக இந்த அந்த அஞ்சு அஞ்சு வேலை காலத்தை கழிக்கிறார், வீணும் விளையாட்டும் சீ சிரிப்புமா போது ஒவ்வொரு நாளும். அப்ப இதிலே தெரிஞ்சுக்கலாம், கண்டிப்பாக அவனுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு சிரமத்திலே இருக்கிறது, மிகவும் ஒரு சிரமத்திலே இருக்கிறது. இதற்கு ஏன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறி காமிக்கிறான் நண்பர்களே, சயஜஅலல்லாஹு பஅத உஸ்ரி யுஸ்ரா. ஒரு கஷ்டத்திற்கு பிறகுதான் அல்லாஹ் தஆலா ஒரு லேசா கொடுப்பான். நம்ம இந்த லேசை அனுபவிச்சிட்டோம், இந்த ஓதக்கூடிய காலத்துல வெறும் சுகபோகங்களே அனுபவிச்சிட்டோம் சொல்லிட்டா எங்க இருந்து எங்க இருந்து நமக்கு பின்னாடி காலத்துல சுகம் கிடைக்கும்? இந்த காலத்துல அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே தெளிவா சொல்லிட்டா, கஷ்டத்துக்கு பின்னால் தான் உங்களுக்கு என்னது ஒரு லேசு இருக்கிறது. அந்த லேசை நம்ம இப்ப அனுபவிச்சிட்டோம், நம்ம பின்னாடி அப்ப எப்படி இருக்கும் நண்பர்களே? கண்டிப்பா ஒரு சிரமத்துல இருக்கும். அப்ப இந்த ஓதக்கூடிய காலத்துல எவ்வாறெல்லாம் முன்னேற பார்க்கலாம், எப்படி செஞ்சா தன்னுடைய வாழ்நாளில் முன்னேறி கொள்ளலாம் என்று பார்த்து அதற்குரிய ஒரு முயற்சி எடுத்து பார்க்கணும் தோழர்களே. ஏன் சொல்ல போனா சர்தார் நாயகம் அவர்களை எந்த அளவுக்கு இருந்தாருன்னு சொன்னா, அவர்களை தன் உஸ்தாதை ஹித்மத் செய்வாங்களாம். ஹித்மத் செய்யும் போது எந்த அளவு சர்க்கார் சொல்லி நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க மாவு எடுத்துட்டு போயிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு வர தூரமா போயிட்டு வர்றதுக்காட்டி இந்த கால் இருக்கு பாத்தீங்களா, அந்த காதை இப்படி வச்சுட்டு வரும்போது அந்த காது கொஞ்சம் சுட்டுடுமா. அந்த அளவுக்கு கஷ்டம், அந்த ஒரு செலவு சிரமம் இருக்குன்னு தான் இந்த நாலு பேர் அவங்க பேச்சு கேட்கறாங்க. நீங்க கண்ணியமான முறையில வாழ்கிறான்னு சொன்னால் என்ன காரணம் நண்பர்களே? நாலு பேரு அவர் பின்னாடி ப- பி- பிற்காலத்தில் செ- செய்த அவர்களுடைய தியா- தியாகங்கள், அவருடைய கஷ்டங்கள் தான். எனவே இதை அறிந்து அதன்படி வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.